வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆழமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சித்தர், அதாவது ஒரு ஞானி, இன்னைக்கு நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்தோட பிரச்சனைகளை பத்தி என்ன சொல்லியிருப்பாருன்னு எப்பவாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, சித்தர் போகர் அருளிய ஒரு தீர்க்க தரிசனத்தை பத்தி விரிவாக பார்க்கலாம். நாம பார்க்க போறது வெறும் பழங்கதை கிடையாது. இது புனிதமான ஓதிமலையிலிருந்து சித்தர் போகர் மூலமா நமக்கு கிடைச்ச ஒரு வாக்கு. இன்னைக்கு நாம சந்திக்கிற குழப்பங்களுக்கும் சவால்களுக்கும் இது ஒரு வழிகாட்டியா இருக்கலாம்.
சரி, வாங்க இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம். இப்ப நாம பார்க்க போறது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு வாக்கு. அப்படின்னா இது ஒரு தெய்வீக வெளிப்பாடு. இது ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு ரொம்ப பெரிய நோக்கத்துக்காக அருளப்பட்டிருக்கு.
இந்த வாக்கு மகா சித்தர் போகர் மூலமா வந்திருக்கு. சித்தர்கள்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க ஆன்மீகத்துல உச்சத்தை அடைஞ்ச ஞானிகள். இந்த வாக்கு அருளப்பட்ட இடம் ஓதிமலை. அந்த இடத்தோட மகத்துவத்தை நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்க போறோம். ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த தேதியை பாருங்க, ஜூன் 29, 2025. ஆமா, இது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு நிகழ்வா சொல்லப்பட்டிருக்கு.
இந்த தீர்க்க தரிசனம் எடுத்த எடுப்பிலேயே பெரிய பெரிய வாக்குறுதிகளோடு ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா இன்னைக்கு இருக்கிற மனுஷனோட ஆன்மீக நிலைமை எப்படி இருக்குங்கிறத பத்தின ஒரு தெளிவான அச்சசலான ஒரு விளக்கத்தோட ஆரம்பிக்குது.
இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கவனிங்க. எந்த ஒரு பூசி மெழுகலும் இல்லாம ரொம்ப நேரடியா சொல்லப்பட்டிருக்கு. போகர் என்ன சொல்றாருன்னா, மனுஷங்க திரும்ப திரும்ப ஒரே துன்பச் சுழற்சியில சிக்கி தவிக்கிறாங்க அப்படிங்கிறாரு.
இதுதான் மைய பிரச்சனை. நாம ஏதோ கர்மாவால பாதிக்கப்படுறது மட்டும் இல்ல, நாம அதுக்குள்ள ரொம்ப ஆழமா பின்னி பிணைஞ்சிருக்கோம். இது எப்படின்னா, ஒரு பெரிய நூல் கண்டு சிக்கிக்கிட்டா எப்படி பிரிக்கிறது கஷ்டமோ அந்த மாதிரி நம்மால தனியா இதுல இருந்து வெளியே வர்றது கிட்டத்தட்ட முடியாத காரியம்னு சொல்லுது.
சோ இங்க முக்கியமா சொல்றது என்னன்னா, ஆன்மீக ரீதியா ஒரு இடத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எவ்வளோ தீவிர பக்தியோட இருந்தாலும் கூட இந்த சிக்கலை உணர முடியும்னு இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுது. ஆனா பிரச்சனை இருந்தா அதுக்கு ஒரு தீர்வும் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? இந்த தீர்க்க தரிசனம் அந்த தீர்வுக்கான வழியையும் அந்த தீர்வு கிடைக்கிற அற்புதமான இடத்தையும் நமக்கு காட்டுது. வாங்க அங்க போலாம்.
இந்த தீர்க்க தரிசனத்தோட மையப்புள்ளியே ஓதிமலை தான். ஆனா நாம ஒன்னும் தெளிவா புரிஞ்சுக்கணும், இது ஏதோ நம்ம மேப்ல பாக்குற ஒரு சாதாரண மலை இல்ல, அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒண்ணு.
இந்த தீர்க்க தரிசனமே அது ஒரு தனி உலகம்னு தான் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, ஒரு தனி உலகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம உலகத்துக்குள்ளேயே மறைஞ்சிருக்கிற வேற ஒரு பரிமாணத்துல இயங்குற ஒரு ரகசிய இடம்னு அர்த்தம். ஓகே, அப்போ ஓதிமலைங்கிறது ஒரு அமானுஷ்யமான இடம், ஒரு பெரிய ஆன்மீக சக்தியோட மையம். அது நம்ம உலகத்தோட விதிகளுக்கு அப்பாற்பட்டு முருகனோட ராஜ்யமா இயங்கிட்டு இருக்கு. அந்த சிறப்பு வாய்ந்த உலகத்துல தான் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடந்ததா சொல்லப்படுது. அந்த நிகழ்வு நம்ம மனுஷ உலகத்தையும் அந்த தெய்வீக உலகத்தையும் ஒன்னு சேர்த்து இணைச்சது.
இங்க தான் கதையே மாறுது. அந்த இடத்துல உலக நன்மைக்காக ஒரு பெரிய யாகம் நடந்ததா இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுது. அதுவும் 108க்கும் மேற்பட்ட மூலிகைகளை வச்சு. அது வெறும் சடங்கு இல்ல, வானமும் பூமியும் சந்திக்கிற ஒரு தருணம். அந்த சந்திப்பு ஒரு தெய்வீக அடையாளத்தால உறுதி செய்யப்பட்டது. அதுதான் அந்த மயிலின் 3 அகவல்.
இது அந்த தீர்க்க தரிசனத்திலேயே சித்தர்கள் கொடுத்த நேரடி உறுதிமொழி. பக்தர்களோட பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டு அது ஏத்துக்கொள்ளப்பட்டுடுச்சுன்னு சொல்றாங்க.
சரி, யாகம் ஏத்துக்கப்பட்டுருச்சு. இப்ப அந்த கர்மா சிக்கல்ல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி? அது அந்த தீர்க்க தரிசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
பாருங்க, இந்த தீர்க்க தரிசனத்தோட சாராம்சமே இதுதான். பிரச்சனைக்கு தீர்வு இருட்டோட சண்டை போடுறதுல இல்ல, ஒளி எங்க இருக்குதோ அருள் எங்க இருக்குதோ அந்த பக்கம் திரும்புறதுல தான் இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வையும் இது அழகா முன்வைக்குது.
இவ்வளவு பெரிய தத்துவங்களுக்கு பிறகும் இந்த தீர்க்க தரிசனம் கடைசியா ஒரு ரொம்ப எளிமையான ஆனா மிக சக்தி வாய்ந்த உண்மையில வந்து நிக்குது. அது என்னன்னா, அன்பே நிரந்தரம். குழப்பம், கவலை, கர்மா இதெல்லாமே மாறிக்கே இருக்கும். ஆனா அன்பு மட்டும்தான் நிலையானது. முருகன் நம்ம கிட்ட கேட்கறதும் அந்த தூய்மையான அன்பை மட்டும்தான்.
கடைசியா இந்த தீர்க்க தரிசனம் ஒரு மிகப்பெரிய வாக்குறுதியை கொடுக்குது. அது என்னன்னா, முருகன் நம்ம வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் எப்படி நேரடியா செயல்படுறாருங்கிறத பத்தின வாக்குறுதி.
இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, முருகன் எங்கேயோ தூரத்துல இருக்கிற ஒரு சக்தி இல்ல. அவர் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில இருக்கிற சிக்கலையும் அவிழ்க்கிறதுக்காக ரொம்ப கருணையோட நேரடியா செயல்படுற ஒரு அருள் சக்தி.
மறுபடியும் இந்த தேதியை பாருங்க, 29/6/2025. இது ஏதோ ஒரு பழங்கால கதை இல்ல, இது நம்ம காலத்துல எதிர்காலத்துல நடக்க போற ஒரு நிகழ்வா சொல்லப்பட்டிருக்கு. அதனால இது நம்மள நேரடியா கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஓதிமலைங்கிறது வெளியில ஒரு இடமா இருந்தாலும் இந்த தீர்க்க தரிசனம் கடைசியா நம்ம உள் மனசை நோக்கி தான் கைய காட்டுது. நாம கட்ட வேண்டிய புனிதமான கோவில் நமக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லுது. அப்போ உங்களுடைய பயணம் எங்கிருந்து தொடங்குது? யோசிச்சு பாருங்க.